ஓம் செந்தாமரையில் இருப்பவளே போற்றி. ஓம் செல்வத்தின் அதிபதியே போற்றி. ஓம் உன் தாழ் பணிந்தோம் போற்றி.
வணக்கம். துலா ராசிக்காரங்களுக்கு ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து தெளிவாக வந்து பார்க்க போகிறோம். துலா ராசி காலபுருஷ தத்துவத்தின்படி பார்த்திங்கன்னா ஏழாவது ராசி, வாழ்க்கை துணையை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, நமக்கு சமமான நபர்களை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி, வியாபாரத்தை வந்து குறிக்கக்கூடிய ஒரு ராசி. துலா ராசிக்குள்ளே வந்து சுபகிரகம் அமர்ந்தோ இல்லை துலா ராசி வந்து ஏதாவது ஒரு சுபகிரகம் இது பார்த்துருச்சுன்னா அந்த திருமண வாழ்க்கை வந்து அந்த ஜாதகருக்கு வந்து இயற்கையிலேயே வந்து நல்லாயிருக்கும். அதே துலா ராசி வந்து ஏதாவது பாவ கிரகங்கள் சேர்க்கப்பெற்று ஏதாவது கெட்டு போய் இருந்ததுன்னா திருமண வாழ்க்கையில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து கொடுத்துட்டே இருக்கும். ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து பலம் பெறுறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் வந்து அவங்களுக்கு திருமண வாழ்க்கை, மனைவி வந்து நல்ல முறையில் வந்து அமையிறது, பெண் சுகம் கிடைக்கிறது, அதுக்கப்புறம் வீடு, வண்டி, வாகன சுகம் கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து நல்ல முறையில் இருக்கும். பொதுவாகவே வந்து பெண்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னாலே வந்து அந்த துளாராசி வந்து நல்லா இருக்கணும். சரி, இப்போ ஜூலை மாத கிரக நிலைகள் வந்து எப்படி இருக்குது துளாராசிக்காரங்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறார். இது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான். எப்பவுமே வந்து ராசி அதிபதி வந்து பாக்கியஸ்தானத்துக்கு போகிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 9ஆம் இடத்துல இருக்கிறனால 9ஆம் இட விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். அதாவது உள் உணர்வுகள் சிறப்பாக இருக்கிறது, தந்தைக்கும் உங்களுக்கும் வந்து நல்ல ஒரு அந்யோன்யமான அமைப்பு, குருநாதருடைய சப்போர்ட் கிடைக்கிறது, நீண்ட தூர பயணங்கள் போய் ஆலய வழிபாடு செய்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் ஆகும். அதுக்கப்புறம் வந்து சுக்கிர பகவான் வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படின்னா ஜூலை 7ஆம் தேதி வந்து அவர் மிதுனத்தை விட்டு கடகத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆயிடுவார். அதாவது கடகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ராசிக்கு பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் அங்கே இருக்கிறார். பாக்கியாதிபதியும் உங்கள் ராசியாதிபதியும் வந்து 10ஆம் இடத்துல இணையிறது வந்து ஒரு நல்ல அமைப்புனே வந்து சொல்லலாம். தொழில் செய்யணுங்கிற அந்த ஆர்வம் வந்து அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. தொழிலில் வந்து கௌரவம், புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது. ஒரு சிலருக்கு வந்து புதன் திசையோ இல்லை சுக்கிர திசையோ நடந்துட்டு இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து பதவி உயர்வு, சம்பள உயர்வு, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து ஆக்டிவேட் பண்ணும். ராசியாதிபதி வந்து 10ஆம் இடத்துக்கு போகிறது வந்து நல்ல ஒரு கௌரவம், புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது, இந்த மாதிரி பலன் எல்லாமே வந்து ஏற்படுத்தும். துலா ராசிக்கு வந்து யோகாதிபதிகள்னால் ரெண்டே பேர் தான் மெயினு. ஒன்று புதன் ஒன்று, இன்னொன்று சனி பகவான் ஒன்று. இவங்க ரெண்டு பேரும் நல்லா இருந்துட்டாலே வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டங்கள் வந்து துலா ராசிக்காரங்களுக்கு வந்து நடக்கும். துலா ராசிக்காரங்களுக்கு வந்து 3ஆம் அதிபதி 6ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் 8ஆம் இடத்துல தான் இருக்கிறார். உங்களுக்கு வந்து ஒரு பாதிப்பான அமைப்பு கிடையாது. அவர் வந்து தன்னுடைய 7ஆம் பார்வையை வந்து குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தை வந்து பார்வை செய்வார். 2ஆம் அதிபதின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா துளாராசிக்காரங்களுக்கு வந்து குடும்பாதிபதி 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து திருமணம் சார்ந்த விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து கொடுக்கும். பெண்களாக இருந்தீங்கன்னா கணவர் கூட நல்லா அனுசரணையாக போகிறது, ஆண்களாக இருந்தால் மனைவி கூட வந்து அனுசரணையாக போகிறது, இந்த மாதிரி பலன் எல்லாமே வந்து ஏற்படுத்தும். நீண்ட நாளாக திருமண முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. ஆனால் இவர் வந்து ஜூலை 13ஆம் தேதிக்கு மேலே வந்து 7ஆம் அதிபதி குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 8ஆம் இடம் சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். 7ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துக்கு போகிறது கொஞ்சம் சாதகமற்ற அமைப்பு. திருமணம் சார்ந்த விஷயத்தில், கூட்டு தொழில் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் ஏதாவது ஒரு தடைகளுக்கு பின்னால் அந்த விஷயம் வந்து நடக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு. துலா ராசியும் ரிஷபராசியும் சுக்கிரனுடைய வீடுங்கிறதுனால அந்த வீட்டுக்கு செவ்வாய் போகிறதுனால பெரிய பாதிப்பெல்லாம் கிடையாது. அங்கே வந்து சுபகிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் அங்கே இருக்கிறதுனால 8ஆம் வீட்டுக்கு போய் அவர் தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து 2ஆம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தை தான் வந்து பார்வை செய்வார். அப்படிங்கும்போது பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாக இருக்கும். பொருளாதாரத்தில் வந்து தங்கு தடைகள் எதுவுமே இருக்காது. துளாராசிக்காரங்களுக்கு வந்து 5ஆம் அதிபதி 4ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவான் 5ஆம் இடத்துலையே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு தான், ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா துலா ராசிக்காரங்களுக்கு வந்து ராஜ யோகாதிபதி சனி பகவான் தான். அவர் வந்து 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றிருக்கிறதுனால பூர்வீக சம்மந்தப்பட்ட விஷயங்கள், குல தெய்வத்துடைய அருள் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிறது. நீண்ட நாளாக துளாராசிக்காரங்களுக்கு ஏதாவது குழந்தை பிறப்பில் தடைகள் இருந்ததுன்னா அது எல்லாமே விலகி புத்தர பாக்கியம் ஏற்படுறது. இந்த மாதிரி சுப பலன்களை வந்து நிறைய ஏற்படுத்தும். ஏன்னா 5ஆம் அதிபதி வந்து 5ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்று 8ஆம் இடத்துல குரு இருந்து குடும்பஸ்தானத்தை பார்வை செய்கிறதுனால குடும்பம் வந்து விருத்தி அடையிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அது அப்புறம் வந்து இன்னொரு அதிர்ஷ்டம் என்ன அப்படின்னா துளாராசிக்காரங்களுக்கு பாவகிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் வந்து 6, 12 வந்து மறையிறது வந்து ஒரு நல்ல அமைப்புன்னே வந்து சொல்லலாம். ஏன்னா அவங்க 6ஆம் இடத்துல தான் வந்து ராகு பகவான் இருக்கிறாரு. 6ஆம் இடம் அப்படிங்கிறது வந்து வம்பு வழக்கு கடனை வந்து குறிக்கக்கூடியது, நோயை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த இடத்துல பாவகிரகம்னு சொல்லக்கூடிய ராகு பகவானுடைய சஞ்சாரம் இருக்கிறதுனால அந்த கெட்ட பலன்கள் குறைஞ்சு உங்களுக்கு நன்மையான பலன்கள் வந்து அதிகமாக வந்து நடக்கும். துளாராசிக்காரங்களுக்கு வந்து வழக்குகள் ஏதாவது நடந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமான பலனை வந்து ஏற்படுத்தும். ராகு கேதுக்கள் வந்து 6, 12 இருக்கிறது வந்து உங்களுக்கு நன்மையான பலன்களே வந்து அதிகமாக வந்து நடக்கும். துளாராசிக்காரங்களுக்கு வந்து ஜூலை மாத கிரகநிலைகள் வந்து நல்ல சாதகமான அமைப்பிலேயே வந்து சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் 6லேயோ 8லேயோ மறையாமல் அவர் வந்து பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9ஆம் இடத்துல இருக்கிறது வந்து ஒரு நல்ல அமைப்பு. அவர் வந்து ஜூலை 7ஆம் தேதி வந்து கடகத்துக்கு போனாலுமே உங்கள் ராசிக்கு வந்து அது 10ஆம் இடம், உச்ச கேந்திரம்னு சொல்லக்கூடிய 10ஆம் இடத்துக்கு போகிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து கொடுக்கும். வேலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு கௌரவம், புகழ் கிடைக்கிறது, அந்தஸ்து கிடைக்கிறது. இங்கே போய் 6 கூட இணையிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது துலா லக்னத்துக்கு வந்து யோகாதிபதினு சொல்லக்கூடிய பாக்கியாதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் கூட இணையிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் வந்து சுகாதிபதி பஞ்சமாதிபதினு சொல்லக்கூடிய சனி பகவானும் ஆட்சி பலத்தில் இருக்கிறது வந்து ஒரு நல்ல அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு.
குரு பகவான் வந்து 8ஆம் இடத்துல அமர்ந்தாலுமே தன்னுடைய 5ஆம் பார்வையாக வந்து 12ஆம் வீட்டை பார்ப்பார். தன்னுடைய 7ஆம் பார்வையாக வந்து குடும்பஸ்தானத்தை பார்ப்பார். தன்னுடைய 9ஆம் பார்வையாக வந்து சுகஸ்தானம் சொல்லக்கூடிய மகர ராசி வந்து பார்வை செய்வார். இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பலனை வந்து ஏற்படுத்தும். 12ஆம் வீட்டை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறது வந்து ஒரு நிம்மதியான தூக்கம் வந்து வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பு வந்து உண்டு. அயனசயன போகஸ்தானம் வந்து நல்ல முறையில் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சுகஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்து, குடும்பஸ்தானத்தை வந்து பார்வை செய்து பொருளாதார வரவுகள் வந்து சிறப்பாகவே இருக்கும். அதில் எந்த ஒரு தங்கு தடைகளும் ஏற்படாது. சுகஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறதுனால சுக மேன்மைகள், வண்டி வாகனம், வீடு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் வந்து ஒரு நல்ல அனுகூலமான பலன்கள் வந்து நடக்கிறது. இந்த மாதிரி சுப பலன்கள் வந்து அதிகமாக வந்து துளாராசிக்காரங்களுக்கு வந்து நடக்கும். ஸோ துளாராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஜூலை மாத கிரக நிலைகள் வந்து நல்ல சாதகமான அமைப்பிலேயே வந்து இருக்குது. உங்கள் ராசி அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அதிதெய்வம்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி வழிபாடை வந்து நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கரனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து பரிபூர்ணமாக கிடைக்க பெறுவீங்க. திருச்சி ஸ்ரீரங்கம் போய் ரங்கநாதரை வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கரனால் கிடைக்கக்கூடிய யோகங்கள் வந்து முழுமையாக கிடைக்கும்னு சொல்லி மீண்டும் அடுத்த ராசியான விருச்சிக ராசியில் சந்திக்கலாம் நண்பர்களே. வணக்கம், வாழ்த்துக்கள்.